இப்போ நாங்கள் ஃபோர்ட் சிட்டியில் நிற்கிறோம். ஒரு அழகான நகரம் ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அழகான எக்ஸ்பென்சிவான ஒரு நகரம். இப்போ நாங்கள் கொழும்பு ஃபோர்ட்டில் இருந்து இங்கே ஃபோர்ட் சிட்டிக்கு வரக்கு ஆட்டோன்னா ஒரு அறநூறுவா கேட்பாங்க. அந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் வரக்கு ஒரு முந்நூறுரூவா கேட்பாங்க.
ஆனால் ஊபர் நல்லா சீப்பாக இருந்துச்சு. அங்கேருந்து இங்கே வாரக்கு ஃபுல்லாகவே முந்நூறுரூவா தான் கேட்டாங்க.
இந்த வந்து இந்த சிவப்பு கலரில் அந்த இது போட்டிருக்காங்களே, அது வரைக்கும் குளிக்கலாம் எல்லாரும். நல்லா இருக்குது. சின்ன பிள்ளைகள் என்ஜாய் பண்ணுறக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. சும்மா பின்னேரத்தில் பாருங்கள், சூரியன் உதிச்சிட்டு இருக்கு. இங்கே கடற்கரை இருக்குது. இதில் ஃபோர்ட் சிட்டி என்ற ஒரு போட் இருக்குது. அதில் ஒரு ஊஞ்சல் இருக்குது. அதில் ஏறலாம், ஆடலாம், பாடலாம். அதில் வந்து வீடியோவும் எடுக்கலாம். நல்லா இருக்குது பார்க்க. இதை போட்டிருக்காங்க பாருங்கள். நீங்கள் நீந்தலாம், ஆனால் உங்களோட ஓன் ரிஸ்க்லாம் நீந்தணும். ரொம்ப அழகான இடங்கள் இதெல்லாம் பார்க்க ஆசையாக இருக்குது.
சுற்றி சுற்றி பார்க்க பார்க்க நிறைய நிறைய சின்ன சின்ன கடைகள் வச்சுருக்காங்க. கூடுதலாக எல்லாமே ஃபுட் ஐட்டம் தான். இதில் சாப்பிட்ற ஐட்டங்கள்லாம் கூட இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல பாட்டெல்லாம் போட்டு நல்ல மியூசிக் எல்லாம் போட்டு நல்லா இருக்குது பார்க்க. ஒரு நல்ல ஒரு சூழல். அதுவும் இந்த நம்ம அந்த நேரம் ஒரு நல்ல நேரம். கூடுதலாக இந்த டைம் தான் வரணும். நம்ம அஞ்சு மணிக்கு பிறகு வரதான் நல்லா இருக்கும். இந்த போகும்போது தான் அந்த அந்த அங்கே ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. அதில் லைட்ஸ் எல்லாம் போட்டுருப்பாங்கன்னு சொன்னாங்க. போய் பார்ப்போம். இனி நாங்கள் போக அந்த டைம் சரியாக இருக்கும். கூடுதலாக இங்கே இருக்க சாப்பாடு எல்லாமே எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். நார்மலாக நாங்கள் வெளியில் எடுக்கிறத விட எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். கூடுதலாக எல்லாமே அந்த ஃப்ரைட் ஃபுட்டெல்லாம் இருக்குது. சில சில இடங்களில் நூடுல்ஸ் அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. கூடுதலாக இந்த பர்கர் ஐட்டங்கள் அப்புறம் சவர்மா அதுகெல்லாம் கூடுதலாக இருந்துச்சு.
Port_City ரொம்ப அழகாக இருக்கும். அதுவே இரவில் பார்க்க இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். லைட்ஸ் எல்லாம் போட்டு வேறு லெவலில் இருக்கும். ஒரு பின்னர கையில் வந்தீங்கன்னா அப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு கொஞ்சம் இருள்ற நேரம் லைட்ஸ் எல்லாம் போட்டுருவாங்க, அதையும் பார்த்துட்டு போக நல்லா இருக்கும். இப்போ இதுலேருந்து பார்த்தா அங்கே பாருங்க தாமரை கோபுரம், தாமரை கோபுரம் இது எப்படி இருக்குன்னு செம்மையாக இருக்குது. ஆனால் இப்படியெல்லாம் பார்க்கணும்னா இரவில் மட்டும்தான் பார்க்க முடியும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மற்றபடி பகல் நேரங்களில் இந்த அழகை பார்க்கலாம். அது இப்படி தாமரை கோபுரத்தை பார்த்தீங்களா?
இந்த இடம் வந்து ரொம்ப அழகான இடம். இதில் வந்து ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எடுக்க இன்னும் நல்லா இருக்கும். தூரத்தில் பாருங்கள் தாமரை கோபுரம்லாம் தெரியுது. அப்படியே ஃபோட்டோகிராஃபர்ஸுக்கு இந்த இடத்த பார்த்தாலே தெரியும் எப்படி இருந்து எப்படி ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம்னு. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா இரவில் எப்படி இருந்துச்சுண்டு, இரவில் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு. அதனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஈவினிங் போல் வந்தீங்கன்னா தான் சரியாக இருக்கும். வந்து பா எல்லாம் கடற்கரையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் இந்த இடத்துல பார்த்துட்டு போக நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
இந்த கொழும்பு நகர் நகர் ஒரு அழகான நகர். அதில் அந்த தாமரை கோபுரம் அழகு அழகு கூடி கூட தான் இருக்குது. இரவில் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திச்சு கொள்கிறேன். நான் உங்கள் Sukath Ranjan. Tata, bye bye.